ஸ்டார்ட்னா சொல்லணும். என்னுடைய பேர் ரஜினி சந்திரசேகரம். நான் பெண்களுக்கு எதிரான வன்முறை, பெண்கள் உரிமைகள் சார்ந்து என்னுடைய பயணங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிற ரீதியில் நேற்று எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் புங்குடுதீவு என்ற இடத்தில் நடைபெற்ற வித்யான்ற பிள்ளையின் பாலியல் வல்லுறவுக்கு எதிரான நீதிமன்ற வழக்கில் முன்னெடுக்கப்பட்ட அறிக்கைகள், சிஐடியால் முன்னெடுக்கப்பட்ட அறிக்கைகள் வந்து ஒரு சில முன்னேற்றத்தை தெரிவிக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு பல பாலியல் வல்லுறவுகள் வடமாகாணத்திலும் இலங்கை ரீதியிலும் நடந்து கொண்டிருக்கின்றன. நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிற இந்த பாலியல் வல்லுறவுக்கு எதிரான தீர்ப்புகள் வந்து மிகவும் பின்தங்கிய நிலையில காணப்படுறதால இந்த குற்றங்கள் அதிகரித்து கொண்டு போவதாக மக்களும் பெண்கள் உரிமைகளுக்காக வேலை செய்கிறவங்களும் மாதிரியவர்கள் எண்ணப்பாடுகள் காணப்படுகின்றன. எவ்வளவு விரைவில் இத்தகைய நீதி தீர்ப்பு வழக்குகளுக்கு நீதிமன்றங்களால் தீர்ப்புகள் வழங்கப்படுகின்றனவோ அந்த அவலத்துக்கு குற்றங்கள் குறையப்படும் என்றதுதான் எங்களுடைய விருப்பம். இந்த ரீதியில நீதிமன்றங்கள் இவ்வழக்குகளுக்கு கூடிய கவனம் செலுத்தி, சட்டத்தரணிகளும் இவ்வழக்குகளுக்கான கூடிய கவனம் செலுத்தி, போலீஸ் திணைக்களமும் விசாரணைகளை மிகவும் துரிதப்படுத்தி தீர்ப்புகளுக்கான ஆதாரங்களை முன்வைப்பதற்கூடாக இவ்வாறான பாலியல் வல்லுறவு, பெண்கள் சிறுமிகளுக்கு எதிராக நடக்கிற பாலியல் வல்லுறவு குறைக்கப்படலாம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதுக்கான பயணத்துக்கு நாங்கள் எல்லோரும் இணைந்து கரங்கோர்த்து.